Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. Find the area of triangle formed by points 0 5 comma 0, 0 comma 0, 0 comma minus 5 and 5 comma 0. -5 comma 0 comma 0 comma minus 5 மற்றும் 5 கமா 0 ஆகிய புள்ளிகளால் அமைக்கப்படும் முக்கோணத்தின் பரப்பு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் கொடுத்து ட்ரையாங்கிளோட ஏரியா கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த பாயிண்ட்ஸை இந்த மாதிரி எழுதிக்கலாம். -5 comma 0, 0 comma -5, 5 comma 0. அடுத்து இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்து லாஸ்ட் எழுதிக்கலாம், -5 கமா 0. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணணும். இந்த டேர்மில் ஃபர்ஸ்ட்டு, இந்த டேர்மில் லாஸ்ட்டையும். -5 into -5 25 வரும். Plus 0, 5 into 0 0, plus 0. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழேருந்து மேலே வந்து மல்டிப்ளை பண்ணணும். இங்கே வந்து எல்லாத்தையும் மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணால் 0 minus 25 plus 0 divided by 2. இதுதான் இதோட ஃபார்முலா. இப்போ பார்த்தீங்கன்னா 25 இங்கே இருக்குது. இங்கே மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகுச்சுன்னா 50 டிவைடட் பை 2 வரும். ஆன்சர் வந்து 25. ஆப்ஷன் செக் பண்ணலாம். 25 ஸ்கொயர் யூனிட்ஸ். அவ்வளோதான்.